அடுத்தபடியாக இரண்டாவது ஒரு மணமகளை அறிமுகப்படுத்துகிறோம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து பிடெக் முடிச்சிருக்கிறாங்க. வயது 25, 25. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் சென்னையில் 30,000 சேலரியில் வேலை பார்க்குறாங்க. சுவாதி நட்சத்திரம், ராமநாதபுரம் மாவட்டம். இவங்க கவர்மெண்ட் மாப்பிள்ளையாக இருந்தால் அவங்க வந்து என்னென்னா அந்த பெண்ணுக்கு ஒரு காரு, ஒரு வீடு, இன்னும் என்னென்ன வசதி வேணுமோ செய்யலாம். நல்ல வசதியான பெண்ணு. அதனால் கவர்மெண்ட் மாப்பிள்ளை மட்டும்தான் இவங்களுக்கு தேவை. இவங்களுடைய ஐடி பார்த்தீங்கன்னா RM000270863. அதாவது திரும்பவும் சொல்கிறேன், RM000270863. நம்மளுடைய rajmatrimony.comல போய் நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? நன்றி.